வணக்கம். விக்கிரமாதித்தன் கதை முப்பத்தி மூன்று. திருடன் மகன் கதை. விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்திலிருந்து வேதாளத்தை கட்டிப்பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு கிளம்பினான். திரும்பி வரும்போது வேதாளம், மகராஜனே, நான் ரம்மியமான கதை ஒன்று சொல்லுகிறேன் கேள் என்று ஆரம்பித்தது. வக்ரலோகம் என்ற நகரம் ஒன்று இருந்தது. அந்நகரத்தில் சூரிய பிரபன் என்னும் அரசன் இருந்தான். அவனுக்கு எல்லா செல்வங்களும் வாய்த்திருந்தும் ஒரே ஒரு குறை மட்டும் இருந்தது. தேவியர் பலர் வாய்த்திருந்தும் அவனுக்கு புத்திரன் பிறக்கவில்லை. அந்தக் காலத்தில் தாம்ரலிப்தி என்னும் பெரிய பட்டணத்தில் தனபாலன் என்ற வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் செல்வச் சீமான். அவனுக்கு தனவதி என்ற ஒரே பெண். அவள் யுக்த வயதை அடைந்தபோது வியாபாரி இறந்துவிட்டான். உறவினர்கள் அவன் சொத்தை அபகரித்துக் கொண்டார்கள். அந்த நாட்டரசன் அதைத் தடுக்க ஏதும் செய்யவில்லை. புருஷன் பங்காளிகளிடமிருந்து தப்புவதற்காக வியாபாரியின் மனைவி ஹிரண்யவதி தன் நகை நட்டுகளுடன் பெண் தனவதியையும் அழைத்துக் கொண்டு ஒரு நாளிரவு முன் ஜாமத்திலேயே புறப்பட்டு விட்டான். மிகுந்த பிரயாசையுடன் மகள் கையை பிடித்துக் கொண்டு நகர்ப்புறத்தை அடைந்தான். அவள் உள்ளத்தைப் போலவே வெளியிலும் இருள் சூழ்ந்திருந்தது. அத்தகைய இருட்டிலே அவள் நகர்ப்புறத்தே வழி நடந்து செல்லும்போது விதிவசத்தால் அவளது தோள் அங்கே கழுவேற்றப்பட்டிருந்த ஒரு திருடன் மீது உராய்ந்தது. கழுவேற்றப்பட்டிருந்தாலும் அவன் உயிர் போகவில்லை. அவள் தோள் இடித்ததினால் ஏற்பட்ட வலி பொறுக்க மாட்டாமல் அவன் துடித்து அலறினான். வியாபாரியின் மனைவி அவனைப் பார்த்து, நீ யார் என்று கேட்டாள். நான் ஒரு திருடன். என்னைக் கண்டுபிடித்து இங்கே கழுவேற்றிருக்கிறார்கள். ஆயினும் ஜீவன் இன்னும் என் உடலை விட்டுப் பிரியவில்லை. அதுவும் என் பாவத்தின் பலனே போலும் என்று சொல்லிய திருடன் தொடர்ந்து கேட்டான். அம்மணி, நீங்கள் யார்? இவ்விதம் எங்கே போகிறீர்கள்? உடனே ஹிரண்யவதியும் அவனிடம் தன் கதையைச் சொன்னாள். அந்தச் சமயம் பொழுது நன்றாக விடிந்தது. பொழுது நன்றாக விடிந்து விடவே வியாபாரியின் மனைவியான ஹிரண்யவதியைப் பார்த்த திருடன், என் வேண்டுகோளுக்கு செவி சாய்க்க வேண்டும். நான் உங்களுக்கு ஆயிரம் பொன் தருகிறேன். தங்கள் மகளான இந்த கன்னிப்பெண்ணை எனக்கு மனைவியாக அளியுங்கள் என்று வேண்டினான். அதைக் கேட்ட அவள் நகைத்து அவளிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று வினவினாள். அப்போது திருடன் பின்வருமாறு பதில் சொன்னான். நான் இறந்தால் எனக்கு பிள்ளையில்லாததால் ஸ்வர்க்க பிராப்தியில்லை. என் கோரிக்கைக்கு இணங்கினால் என் உத்தரவுப்படி யார் மூலமாக அவள் பிள்ளையைப் பெற்றாலும் அவன் என் புத்திரனே. அவன் என்னைக் கரையேற்றுவான்.
இதைக் கேட்ட ஹிரண்யவதி பணத்தாசை கொண்டு அதற்கு சம்மதித்தாள். உடனே அவள் எங்கிருந்தோ கொஞ்சம் தண்ணீர் கொணர்ந்து திருடன் கையில் தாரை வார்த்து, என் மகளான தனவதியே உனக்கு மணம் செய்து கொடுக்கிறேன் என்றாள். திருடனும் தான் முன் சொன்னபடியே அவள் குமாரிக்கு புத்திரன் பெற்றுக்கொள்ள அனுமதி கொடுத்துவிட்டு, இந்த மரத்தடியில் தோண்டிப் பார்த்து கிடைக்கும் பொருளைக் கொண்டு என் உடலை கிரமப்படி தகனம் செய்து அஸ்தியை புண்ணிய தீர்த்தம் எதிலாவது சேர்த்து விடுங்கள். வக்ரலோகம் என்ற நகரத்து அரசன் சூரியபிரபன் நீதி வழுவாமல் ஆட்சி புரிகிறான். அங்கு சென்றால் நீங்கள் விசாரமற்று இருக்கலாம் என்று தெரிவித்தான். இதைச் சொல்லி முடித்தவுடன் தாகமாக இருக்கிறதென்று தண்ணீர் கேட்டான். அவளும் கொடுத்தாள். அதைக் குடித்தவுடன் திருடனின் உயிர் நீங்கியது. ஆலமரத்தடியில் தோண்டி எடுத்த பொன்னை எடுத்துக்கொண்டு ஹிரண்யவதி அவன் உடலை தகனம் செய்து அஸ்தியை புண்ணிய தீர்த்தத்தில் சேர்த்தான். மறுநாளே அவள் மகளை அழைத்துக் கொண்டு வக்ரலோக நகரத்தை அடைந்தான். அங்கே வசுதத்தன் என்னும் வியாபாரியின் வீட்டை விலைக்கு வாங்கி அதிலே தன் மகள் தனவதியுடன் வாழ்ந்து வந்தாள். அவ்வூரிலே விஷ்ணுசுவாமி என்ற ஆசாரியரிடம் மனஸ்வாமி என்னும் ஓர் இளைஞன் படித்து வந்தான். பேரழகு வாய்ந்த அவன் உயர்குடியில் பிறந்து நன்றாக படித்தாலும் ஹம்சவல்லி என்னும் பரத்தையின் மீது அவனுக்கு மோகம் ஏற்பட்டது. அவள் தன்னையடைய விரும்புவாரிடம் ஐநூறு பொன் கூலி பெற்று வந்தாள். அவனிடம் பவுன் இல்லை. சதா மனங்கலங்கி வாடி வந்தான். ஒரு நாள் வியாபாரியின் மகளான தனவதி தன் மாளிகையின் உப்பரிகையில் நின்று பார்த்தபோது அழகான அந்த இளைஞன் கவலை தோய்ந்த முகத்தோடு இருப்பதைக் கண்டாள். அவன் அழகைக் கண்டு மயங்கி மோகம் கொண்டாள். தன் கணவனான திருடன் கொடுத்து போன உத்தரவு நினைவு வந்தது. உடனே பக்கத்திலிருந்து தன் தாயிடம் தந்திரமாக, அம்மா, அதோ இருக்கும் இளைஞனைப் பார், அவன் அழகும் இளமையும் பார்க்க என்ன ஆனந்தமாக இருக்கின்றன என்று கேட்டாள். இதைக் கேட்ட தாய்க்கு தன் மகள் அந்த இளைஞன் மீது காதல் கொண்டுவிட்டாள் என்ற விஷயம் விளங்கியது. அவள் கணவன் அனைப்படி என்றைக்காவது ஒரு நாள் அவள் கட்டாயம் ஒரு மகனைப் பெற்றெடுக்க வேண்டும் என்று தனக்குத்தானே யோசித்தாள். உடனே அவள் தனக்கு அந்தரங்கமான வேலைக்காரி ஒருத்தியிடம் விஷயத்தைத் தெரிவித்து அந்த இளைஞனை அழைத்து வரச் செய்தாள். ஆனால் மனசுவாமியோ ஹம்சவல்லிக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு பொன்னையும் அவர்கள் கொடுத்தால் நான் அவ்விடம் ஒரு நாள் வருவேன் என்று தீர்மானமாகச் சொல்லிவிட்டான். வியாபாரியின் மனைவியும் அதற்கு ஒப்புக்கொண்டாள். பணத்தை வாங்கிக் கொண்ட மனசுவாமி அவளுடன் சென்று அந்த வீட்டில் இரவு இருந்த மறுநாள் விடியற்காலையில் இரகசியமாக வெளிக்கிளம்பி போய்விட்டான். தனவதி கருவுற்றாள்.
காலக்கிரமத்தில் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை மங்களக் குறிகளைத் தாங்கிப் பார்க்க அழகாக இருந்தது. அன்றிரவு சிவபெருமாள் அவள் கனவில் தோன்றி தொட்டிலில் கிடக்கும் அந்த குழந்தையை தொட்டிலோடு விடியற்காலை எடுத்துச் சென்று சூரியபிரப அரசனுடைய அரண்மனை ஆசாரவாசலில் ஆயிரம் பொன்னுடன் வைத்துவிடுங்கள் என்று தெரிவித்து மறைந்தார். சிவபெருமான் ஆணைப்படி தாயும் மகளும் குழந்தையையும் பொன்னையும் எடுத்துச் சென்று அரண்மனை வாசலில் விட்டு வீடு திரும்பினார்கள். இதற்கிடையில் தனக்கு பிள்ளை பிறக்கவில்லையே என்ற ஏக்கமும் கவலையும் கொண்டு வாடி வந்த அரசன் கனவிலே சிவபெருமான் தோன்றி, அரசே எழுந்திரு, அரண்மனை வாசலில் ஒரு குழந்தையையும் கொஞ்சம் பொன்னையும் யாரோ கொணர்ந்து வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். தொட்டிலில் கிடக்கும் குழந்தையை நீ எடுத்துக்கொள் என்று தெரிவித்தார். அதே சமயம் வாயிற்காப்போர் ஓடி வந்து அரசரிடம் விஷயத்தை தெரிவித்தனர். அரசனும் நேரில் அரண்மனை வாயிலை அடைந்து குழந்தையையும் பொன்னையும் கண்டான். நமக்கு ஏற்ற குழந்தையைத்தான் சிவபெருமான் அருளியிருக்கிறார் என்று நினைத்து அவன் குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு அரண்மனைக்குச் சென்றான். நாளாக ஆகஸ்டு ராஜகுமாரன் சந்திரபிரபன் உருவத்திலும் குணத்திலும் சிறந்து விளங்கி பெற்றோர் மனதைக் களிப்பித்தான். யுக்த பருவத்தை அடைந்து தன் வீரத்தாலும் உதார குணத்தாலும் வித்தையாலும் இதர சிறப்பாலும் மக்களின் அன்பை பெற்று நாட்டை ஆளும் திறமை பெற்றான். இதை உணர்ந்த அவன் தந்தையும் அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு முதுமையால் வாரணாசிக்குச் சென்றான். மகன் நாட்டை நன்றாக ஆண்டு வந்தான் என்பதைக் கேட்டு மனம் திருப்தியடைந்து சூரிய பிரபன் கடுந்தவம் செய்து வாரணாசியில் பூத உடலை நீத்தான். பக்தி மிகுந்த சந்திரபிரபன் தந்தையின் மரணச் செய்தியைக் கேட்டு மிகவும் கலங்கி புலம்பினான். அப்பால் அவருக்கு செய்ய வேண்டிய கர்மங்களைச் செய்தான். பிறகு மந்திரிகளைப் பார்த்து, என் தந்தையிடம் பட்ட கடனை எப்படி தீர்க்கப் போகிறேன்? எனினும் என் கையாலே அவருக்கு ஒன்று செய்வேன். அவருடைய அஸ்திகளைக் கங்கையில் சேர்த்து கயையில் பிதிர்களுக்கு பிண்டம் போட்டு கீழ்க்கடல் வரையில் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி வருவேன் என்றான். ஆனால் மந்திரிகளோ, அரசே, ராஜாக்கள் இவ்விதம் செய்யக்கூடாது. ராஜாங்கத்தில் எத்தனையோ பாகங்கள் சன்னமாக இருக்கும், அவற்றைத் தாங்கி நின்றாலொழிய அரசாங்கம் நடைபெறாது. ஆகவே தங்கள் கடமையான ராஜாங்கத்தை நடத்துவதைத் தவிர வேறு கஷேத்திராடனம் எதற்கு என்று கூறி அரசனை தடுக்க முயன்றார்கள். மந்திரிகள் இவ்விதம் சொன்னதைக் கேட்ட அரசன், சந்தேகத்தையும் தயக்கத்தையும் உதறித் தள்ளுங்கள்.
தந்தைக்காக இந்த பணி கட்டாயம் நான் செய்தாக வேண்டும். இளமையால் உடல் வலிமை பெற்றிருக்கும் போதே புண்ணிய தீர்த்தங்கள் ஆடிவிட வேண்டும். அனித்தியமான இந்த உடலுக்கு எப்போது என்ன நடக்குமோ? நான் திரும்பி வருகிற வரையில் ராஜ்யத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று தீர்மானமாகச் சொல்லிவிட்டான். ஒரு நல்ல நாளில் அரசன் ஸ்நானம் செய்து விதிப்படி பூஜை முதலியன முடித்த துறவியின் உடையை உடுத்தி தேரில் ஏறி யாத்திரை கிளம்பினான். வழியிலே பல்வேறு பாஷைகளையும் பலவகையான ஆடைகளையும் கண்டும் கேட்டும் பற்பலவிதமான பழக்க வழக்கங்களை அறிந்தும் பயணத்தை நன்கு ரசித்துப் பொழுது போக்கினான் அரசன். இவ்விதம் அநேக நாடுகளைக் கடந்து கடைசியாக கங்கையை அடைந்தான். அதில் ஸ்நானம் செய்து விதிப்படி சூரிய பிரபன் அஸ்திகளை அந்நதியில் சேர்த்து தானங்களை அளித்து சிரார்த்தத்தைச் செய்துவிட்டு புறப்பட்டு பிரயாகையை அடைந்தான். அங்கு பட்டினி கிடந்து பக்தியுடன் எல்லா கர்மாக்களையும் கிரமப்படி செய்து முடித்தான். அங்கிருந்து புறப்பட்டு காசியை அடைந்து சிவபெருமானை வழிபட்டு கயையை அடைந்தான். அங்கே பலவகையான சிரார்த்தம் செய்து கடைசியாக தன் தந்தைக்கு பிண்டம் இட்டான். அப்போது குண்டத்திலிருந்து அந்த பிண்டத்தை வாங்க மூன்று கைகள் தோன்றின. இதைக் கண்ட அரசன் பிரமித்து, இது என்ன? பிண்டத்தை நான் எந்த கையில் போடுவது என்று பிராமணர்களைக் கேட்டான். அவர்களும் திகைத்து, அரசே, ஒரு கையில் கன்னக்கோல் இருக்கிறது. ஆகவே அது ஒரு திருடனுடையதாகத்தான் இருக்க வேண்டும். மற்றொரு கையில் யாகத்தின் போது நெருப்பில் நெய்யை ஊற்ற உபயோகப்படும் சருகு இருக்கிறது. அது ஒரு பிராமணனுடையது. மூன்றாவது கையிலோ மோதிரம் இருக்கிறது. மங்கள குறிகளும் காணப்படுகின்றன. ஆகவே அது ஓர் அரசனுடைய தாகவே இருத்தல் வேண்டும். இந்த மூன்று பேர்கள் யார்? இவர்களுடைய கைகள் இங்கே தோன்றுவானேன்? எங்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஆகவே யார் கையில் பிண்டத்தை இட வேண்டுமென்பது எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் இவ்விதம் சொன்னவுடன் அரசனாலும் எந்தவிதமான முடிவிற்கும் வர முடியவில்லை. இந்தக் கதையை வேதாளம் கூறி முடித்ததும் விக்கிரமாதித்தனை நோக்கி, மகாராஜனே, யாருடைய கையில் அந்த பிண்டம் சேர வேண்டும் என்றது. வேதாளம் இப்படிக் கேட்டவுடனே தர்மத்தை நன்றாக அறிந்த விக்கிரமாதித்தன் தன் மௌனத்தைக் கலைத்து பின்வருமாறு பதிலளித்தான். சந்திரபிரப மன்னன் பிண்டத்தை திருடன் கையில் இட்டிருக்க வேண்டும். அவன் திருடனுடைய பிள்ளையே. அவன் பிராமணனுக்குப் பிறந்தது உண்மையாயினும் ஓர் இரவுக்காக பணம் பெற்றுக்கொண்டு பிராமணன் தன்னை விற்றுக் கொண்டபடியால் அவனுக்கு எந்தவிதமான உரிமையும் இல்லை. சூரிய பிரப அரசனும் குழந்தையை எடுத்து வளர்த்து அவனுக்கு உபநயனம் முதலியன செய்வித்து தந்தை போலவே விளங்கினார்.
ஆயினும் அவர் தொட்டிலிலே கிடந்த குழந்தையுடன் பணத்தையும் பெற்றுக்கொண்டார். குழந்தையை வளர்த்ததற்கு கூலியாகவே அந்த பணத்தை கொள்ள வேண்டும். அதனால் அரசருக்கும் உரிமையில்லை. இதனால் சந்திரபிரபன் திருடனுடைய பிள்ளையே, திருடனுடைய மனைவியே அவள் தாயார் கையில் தாரை வார்த்து அளித்திருந்தாள். திருடன் அளித்த அனுமதியின் பேரிலேதான் இந்த குழந்தை பிறந்தது அன்றி அதன் வளர்ப்பிற்கும் திருடன் பணமே உதவியது. ஆகவே பிண்டத்தை திருடன் கையிலேதான் இட வேண்டும். இதுதான் என் அபிப்பிராயம். இந்த பதிலை கேட்டதும் வேதாளம் மறுபடியும் கட்ட வீழ்த்து கொண்டு முருங்க மரத்தில் ஏறிக்கொண்டது. மீண்டும் கதை தொடரும்.